ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து வாக்கில் அவர் நடத்திய குருகுல போராட்டமாக இருக்கட்டும் அல்லது வைக்கம் போராட்டமாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் சாதி ஒழிப்பிற்கான அவருடைய மிகப்பெரிய செயல்பாடுகளாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது வாக்கில் சென்னையில் ஒரு மியூசிக் அகாடமி என்ற ஒரு அமைப்பை உருவாக்குகிறார்கள். அதில் தமிழில் பாடக்கூடாது என்று சொல்கிறார்கள். அதனால் குதித்தெழுந்த பெரியார் தமிழ் இசை இயக்கம் என்பதை ஒரு பத்து ஆண்டுகள் மிக வேகமாக இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஆறு வரை நடத்தி தமிழ் சமூகத்தின் பண்பாட்டு தளத்தில் பெரிய வீச்சை உண்டாக்கியவர். முப்பத்தி எட்டில் ராஜாஜி ஆட்சிக்கு வந்தவுடன் நீங்கள் வேண்டுமென்றால் படிக்கிற மொழி, அந்த மொழிக்கு நீங்கள் உங்கள் தாய்மொழியை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் நிர்வாக மொழியாக இந்தி தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருகிற பொழுது தமிழ்ச் சமூகத்தில் இருந்த அவ்வளவு பெரியவர்களையும் இணைத்து ஒரு மிகப்பெரிய அரசியல் போராட்டத்தை இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்ற பெயரில் நடத்தி முடித்தார். அதைத் தொடர்ந்து தமிழ்ச் சமூகத்தில் தாக்கம் செலுத்தி வரக்கூடிய கம்பராமாயண எரிப்பு போராட்டம் என்பதை நாற்பத்தி நாலு நாற்பத்தி எட்டில் மிகப்பெரிய சக்தியாக நடத்தினார். ஐம்பத் ஐம்பதுகளிலிருந்து ஐம்பத்தாறு வரை பெரியார் நடத்திய போராட்டங்கள் என்பவை எண்ணற்றவை. குருகுல கல்விக்கு எதிரான போராட்டம், ராமன் சிலை எரிப்பு உடைப்பு போராட்டம், அதை போல இப்படி பல்வேறு சமூக போராட்டங்களை நடத்தி நடத்தி சனாதனத்துக்கு எதிரான பெரிய சக்தியாக வளர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அவர் நடத்திய காந்தி படை எரிப்பும் தேசிய கொடி அவமதிப்பும் இந்திய அரசியல் நிர்ணய சட்டத்தை எரித்தும் அது பேசக்கூடிய அந்த அந்த அடிப்படை உரிமைகளுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி மூவாயிரம் பேருக்கு மேல் சிறைப்படுத்தப்பட்டு எழுபது பேருக்கு மேல் இறந்து போன அந்த வரலாறெல்லாம் தமிழ்நாட்டில் உண்டு. அவருடைய இறுதி காலத்தில் சாதி ஒழிப்புக்கு எதிராக தான் போராடி சாக வேண்டும் என்று விரும்பினேன் என்ற ஒரு கருத்தாக்கத்தை முன்னெடுத்த அனைவரும் அர்ச்சகராக வேண்டும், சாதி ஒழிப்புத்தான் எனது லட்சியம் என்று சொல்லி ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முடிய அவருடைய அந்த வாழ்நாள் முழுக்க அவர் நடத்திய இந்த சனாதனத்துக்கு எதிரான போராட்டம், இந்த சனாதனிகள் சனாதனிகளினுடைய கிழித்த போராட்டம், அது சார்ந்த தமிழ் சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், இவைகளை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த இந்த நிலைமைதான் பெரியாரை பற்றி அவர்கள் இப்படியான ஒரு புறக்கடை வழியாக நேரடியாக அவரை அணுக முடியாது, ஒரு மிக சாதாரணமான கொச்சைத்தனமான அவருடைய கருத்தை புரிந்து கொள்ளாமலும் அவர் பேசிய விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டும் பல வடிவங்களில் பேசுகிறார்கள்.